அன்புமிக்க விடியலை நோக்கி யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். வழக்கம் போல் நாம் ஒன்று மற்றும் பதினைந்தாம் தேதிகளில் ஒரு பொதுநிலையினருடைய அனுபவங்களை கேட்டு பதிவு செய்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்று தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள போகிறவர் திருமதி ரோஸ்மேரி அவர்கள். உங்களை பத்தி, உங்க குடும்பத்தை பத்தி கொஞ்சம் அறிமுகம் செய்யலாம்.
வணக்கம் ஃபாதர். நான் சுங்கான்கடை சேர்ந்த சுங்கான்கடை பங்கை சேர்ந்தவர். நான் பிறந்து வளர்ந்தது வந்து பள்ளியாடி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல பள்ளியாடி பங்கு. எனக்கு அம்மா அப்பா சகோதரங்கள் எல்லாம் உண்டு. ஆனால் என் அம்மா அப்பா பாசம் கிடைக்காமல் சின்ன வயசுலேருந்தே ரொம்ப கஷ்டங்களை நான் அனுபவிச்சிருக்கிறேன். கான்வென்ட்டில் தான் படித்தேன். ஒரு அஞ்சாம் கிளாஸ் தாண்டினதுமே படிப்பை நிறுத்திட்டாங்க, நீ படிக்க வேண்டான்னு. நான் பின்ன ஆலயத்தில் பயங்கர ஈடுபாடோட என் பாட்டி வந்து ஆலயத்துக்கு கூட்டிகிட்டு போவாங்க. இந்த கத்தோலிக்க இதில் ரொம்ப ஈடுபாடோட இருந்தேன். மறைக்கல்வியிலையும் சின்ன வயசுலேருந்தே பாட்டு கிளாஸ்லேயும் மறைக்கல்வி மன்றத்தில் என்ன தலைவராக இருந்து அந்த நேரத்தில் என்ன பேச வச்சுருக்காங்க. பாட்டு கிளாஸ்லேயும் கொயர்லேயும் நான் இருந்திருக்கேன். அப்படி நல்ல இதாட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு ஸ்டேஜ் தாண்டி திருமணம்னு வரும்போது எங்கள் அப்பா அவங்க விருப்பப்படி தான் பண்ணி வைப்பேன்னு சொல்லி ஒரு ஹிந்து அவர் குடும்பம் அதை பேசி இந்த கொஞ்சம் வசதி வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி அவர் கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணினார். நான் எவ்வளவோ தடுத்தும் கேட்கல. மார்ட்டின் அலங்காரம் ஃபாதர் அப்பா எங்கள் பங்குல இருந்தாங்க. அவரும் வந்து எவ்வளவோ சொல்லியும் கேட்காம முடிச்சு வச்சாங்க. ஆனால் அன்னையிலேருந்து என் வாழ்க்கையில் பயங்கர பிரச்சனை தான், ஒரு சந்தோஷமும் நான் அனுபவிச்சதில்லை. அப்படிப்பட்ட கொடுமைகளை தான் அனுபவிச்சுட்டு இருந்தேன். என் அம்மா கிட்டையும் எவ்வளவோ சொன்னா என் அம்மாவும் அந்த பாசத்தை என்கிட்ட காட்டலை. எத்தனையோ நாள் நான் என் அம்மா ஒவ்வொரு பிள்ளைகளையும் தாய் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கும்போது எனக்கு இந்த பாசம் கிடைக்காதான்னு ஏங்கின நாட்களும் உண்டு எனக்கு. ஆனா என் அம்மா சாகும்போது தான் என்னை கட்டி பிடிச்சி முத்துனாங்க. அந்த சந்தோஷமும் வேதனையுமான ஒரு தருணத்தை தான் நான் அனுபவிச்சேன். நான் என் மாமியார்னால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவ்வளவு அன் என் தாய்க்கு கிட்ட கிடைக்கக்கூடிய அன்பும் பாசமும் என் மாமியார்கிட்ட கிடைத்தது. ஆனா நிறைய பேர் சொல்லுவாங்க மாமியார் கொடுமைக்காரன். அப்படி சொல்லும்போது என் உள்ளத்திலே நான் ஒருத்தர்கிட்டயுமே சொல்லியிருக்கேன், நம்ம பெற்ற தாயை போல நம்ம மாமியாரை பார்த்தாக்க ஏன் நமக்கு மாமியார் மருமகளுக்குள்ள சண்டை வருது? பீட்டர் ஃபாதர் மூலமா தான் நான் இந்த பங்குல சேர்ந்து ரெண்டு வருஷம் வாடகைக்கு இருந்தேன். அதுக்கு பிறகு எவ்வளோ நாலு வருஷமாட்டு நான் இந்த ரோடை தாண்டி போகும்போது இந்த அந்தோணியார் ஆலயத்துல இறங்கி ப்ரேயர் பண்ணிக்கிட்டு தான் நான் வேலைக்கு போவேன். பார்வதிபுரத்துல ஒரு கடையில வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஆனா அந்த நாலு வருஷமும் என் கண்ணீரை கேட்டு அந்தோணியார் அவர் இடத்துலயே எனக்கு ஒரு ரெண்டு சென்ட் இடம் வாங்க வாய்ப்பை தந்தாரு. என் பிள்ளையும் படிக்க வச்சேன். அவளும் டென்த்து முடிச்சு பாலிடெக்னிக் முடிச்சு பிஇ முடிச்சு பட்டப்படிப்பு வர அவளும் படித்தா. என் மகனுடைய வருமானமும் என்னுடைய வருமானத்தையும் வச்சு தான் நான் குடும்பத்தை கவனிச்சது. அவனும் டென்த்து முடிச்சதும் பல் செட்டு செய்யக்கூடிய ஒரு லேப்ல பெங்களூர்ல சேர்ந்து அங்கே போயிட்டான். திருமணம்னு வரும்போதும் ஒரு கஷ்டம் வந்தது. நான்கு ஆண்டுகளா பார்த்து பார்த்து அவளுக்கு எதுவுமே நடக்கல. அப்போ நான் தனியா நின்று போராடுகிறேனே, எவ்வளவோ கண்ணீரோடு இந்த நற்கருணைக்கு முன்ன இருந்து நம்ம எந்த ஒரு வார்த்தை கேட்டாலும் நிச்சயம் கிடைக்கும், நற்கருணைநாதர் நமக்கு உதவி செய்வாருங்கிறது அன்னைக்கு நான் என் வாழ்க்கையில அனுபவிச்சேன். ஒரு திருப்பயணம் போகும்போது ஆரல்வாய் மொழி கோயில்ல நற்கருணை முன்ன இருந்து எல்லாருமே டயர்டில் அப்படியே தூங்கிட்டு இருந்தாங்க உள்ளாடி வந்து நற்கருணை பீடத்துல. ஆனா நான் அதுல இருந்து ஜெபமாலை பண்ணி என் பிள்ளைக்காக ஒப்பு கொடுத்தேன். அந்த நற்கருணையிலே அவர் முள்முடியோடு காட்சி அளிச்சதை நான் பார்த்தேன். அப்படி உன் பாரங்களை நான் சுமந்திருக்கேன்னு என் மனசுக்குள்ளே அந்த வார்த்தைகள் வந்தது. ஆனால் என் பிள்ளைக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அதுக்கப்புறம் மறு வருஷத்திலே கிடைத்தது. அந்த கல்யாணம் நடத்த பணம் இல்லாம எவ்வளவோ கஷ்டப்பட்டேன். ஏன்னா என் பிள்ளை செய்ததும் நான் வேலை செய்ததையும் வச்சு பிள்ளைய படிக்க வச்சேன், வீடை வச்சேன், எல்லாம் முடிஞ்சு இவ கல்யாணத்துக்கு ஒரு காசு கையில கிடையாது. பதினஞ்சு லட்சம் ரூபாய் வேணாம். என் நான் நற்கருணைக்கு முன்ன மாதாவுக்கு முன்ன இருந்து நான் வடித்த கண்ணீர் ஒரே ஒரு இறை வார்த்தை தான் நான் வைத்து ப்ரேயர் பண்ணினேன். கானா ஒரு கல்யாண வீட்டை நடத்தினது போல தாயும் மகனுமாட்டு வந்து என் பிள்ளையும் கல்யாணத்தையும் நடத்தி தரணும்னு. ஆனா அந்த மாதா அம்மா இயேசு கிறிஸ்துவோடு வந்து என் மகளுடைய கல்யாணத்தை நடத்த இந்த ஊர்ல உள்ளவங்க ரெண்டு பேரும் ஹெல்ப் பண்ணாங்க. அவங்கள என் வாழ்க்கையில மறக்க முடியாது. பள்ளியடியிலேருந்து எனக்கு ஒரு ஆண்டி, ஆண்டியில் அவங்க என் தாய் என்னை வளர்த்துனவங்க. ஒரு தடவை நோயில நான் கஷ்டப்பட்ட போதும் என் என் மேரேஜுக்கு முன்னாடி அவங்க தான் என் உயிரை காப்பாத்துனாங்க. ஒரு குருசடி வச்சு மிக்கல் சமனசு குருசடி வச்சு நடத்திட்டு இருந்தாங்க. அவங்க தான் எவ்வளவோ பணங்கள் பின்னும் செலவு பண்ணி நைட்டு வர நின்று என் பிள்ளைக்கான நகைகள் எல்லாம் எடுத்து தந்து நல்லா ஹெல்ப் பண்ணுனாங்க. ஆனால் அந்த கொரோனாயில அவங்களும் இறந்துட்டாங்க. எனக்கு ஒரு தாயா இருந்து என் பிள்ளைக்கும் ஒரு தாயா இருந்து எங்க என் பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்க உதவி செய்தாங்க. என் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு அனுபவம். அதுக்கப்புறம்தான் என் பிள்ளைக்கு குழந்தை இல்லாமலும் நாலு வருஷம் ஆச்சு குழந்தை இல்லாம ஒடுங்கி அதுலயும் நான் எவ்வளவோ வேதனைகள் அனுபவிச்சேன். என் பிள்ளை எத்தனையோ நாள் ஒவ்வொருத்தரும் கேட்குற கேள்விக்கு வந்திருந்து வீட்டுல நிறைய நாள் அழுது கோயிலுக்கு கூட வரமாட்டேன்னு சொன்ன உண்டு. ஏன்னா இந்த கோயில்ல அவ பாட்டு கிளாஸ்ல பாலர் சபை சிறுவழி இயக்க வழிகாட்டியாகவும் எல்லா மறைக்கல்வி ஆசிரியராகவும் நல்லா செயல்பட்டாங்க என் பிள்ளை. பல கோடி சொத்து இருந்தாலும் அதை விட மேலான மதிப்பு எனக்கு ரெண்டு பிள்ளைகளும் தான். ஆனா இறுதி இறுதி வர ஒரு தாய் தந்தைக்கு வயசானாலும் அந்த பிள்ளைகள் ப காசு கொடுக்குதோ கொடுக்கலையோ ஒரு வார்த்தை தினம் அம்மா எப்படி இருக்குதுங்கன்னு கேட்டு சாப்பிட்டீங்களான்னு அந்த பிள்ளைகள் அந்த வயசானவர்கள்ட்ட கேட்கும்போது அவங்களுக்குள்ள சந்தோஷம் அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அது எந்த பிள்ளைகளா இருந்தாலும் தன் தாய் தந்தையை ஒவ்வொரு நாளும் எப்படி இருக்கீங்க என்ன ஏதுன்னு கேட்கணும். அதுதான் என்னோட வேண்டுகோள்.
அப்படிப்பட்ட வேதனையிலும் களி இந்த வருஷத்துக்கு முந்தின வருஷம் தேர்பவனியில தேர்க்க கூடயே பிடிச்சுக்கிட்டே நடந்து ப்ரேயர் பண்ணினேன் என் பிள்ளைக்கு எப்படியாவது. ஆனா என் பிள்ளைக்கு அண்ணு குழந்தை கிடைக்கும்னு நான் நம்பவே இல்லை. அந்த தேர்பவனி முடிஞ்ச மறுநாளே அம்மா எனக்கு கொஞ்சம் இதா இருக்கு, ஆஸ்பத்திரிக்கு போறேன்னா. ஆனா என் பிள்ளைக்கு மறுநாளே கன்சீவ் ஆயிட்டா. அப்படி இப்போ ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்குது. அதுவும் அந்தோணியார் நற்கருணை நாதரும் சேர்ந்து எனக்கு செய்த உதவிதான். என் வாழ்க்கையில மறக்க முடியாத அனுபவம்.
இப்ப நீங்க என்ன பணிகள் செய்து
இப்ப மறைமாவட்ட பணிகள் தான் நான் செய்துட்டு இருக்கிறது.
மறை மாவட்டத்துல குறிப்பா என்ன செய்றீங்க?
குறிப்பா ரெண்டாயிரத்தி பதினாறுன்னு நினைக்கிறேன், பதினாறுல நாங்க எங்களுக்கு ஒரு உருவாக்கல் பயிற்சி தந்தாங்க. ஒவ்வொரு பங்குக்கும் லெட்டர் அனுப்பி பொதுநிலையினர் பணிக்குழுவுக்கு ஒரு அஞ்சு பேர் வேணும்னு கேட்டாங்க. அப்ப இங்க ரிச்சர்ட் ஃபாதர் என்ன செய்தாரு, அஞ்சு பேர் அனுப்புனாங்க. அதுல அந்த பயிற்சிக்கு யாருமே வரல, நான் மட்டும்தான் போய் ஆறு மாசம் பயிற்சி எங்களுக்கு தந்தாங்க. தந்து ஐடி எல்லாம் தந்தாங்க, தங் பொதுநிலையினர்ல பணி செய்யணும்னு சொல்லிட்டு. அப்ப சரின்னு சொல்லிட்டு நான் மட்டும் அதுல போனேன். அப்ப ரிச்சர்ட் ஃபாதர் சொன்னாங்க, அவங்க பள்ளியடியில நம்ம ஊர்ல உள்ளவா, அதனால நீ உன்னால முடியும் பணி செய்ய, நீ போ அப்படின்னுட்டு. ஆனா நிச்சயமாக அதுல நான் சேர்ந்த நாள்ல இருந்தே இன்னும் வர அந்த பொதுநிலையினர் பணிக்குழுவில இருக்கிறவங்க ஒவ்வொருவரும் ஒரு சகோதரனாக ஒரு சகோதரியாக அப்படி ஒரு பாசத்தை காட்டுறாங்க. ஆனா பணத்தை எதிர்பார்க்காம நான் பணி செய்யறேன். எத்தனையோ பேர் சொன்னாங்க வேற வேலைக்கு போகலாம் இல்ல போகலாம் இல்ல. ஆனா என் மனசுக்கு இறை பணி தான். நான் இப்போ ஒரு பணி செய்யறேன், அது எனக்கு போதுங்கிற ஒரு திருப்தி. என் ஒரு பங்குகளுக்கு எலெக்ஷனுக்கு போவோம், வேற மீட்டிங் உள்ளான்னு கூப்பிடுவாங்க. எல்லாம் ஒவ்வொரு இதாட்டம் அவங்க சொல்லக்கூடிய இதை நான் கரெக்டாக பண்ணிக்கிட்டே இருந்தோம். அப்புறம் அதுக்கப்புறம் ஆஃபீஸுக்கு ஒரு ஸ்டாப் வேணும்னு சொல்லி என்ன ஆஃபீஸ்லேயே ஒர்க் பண்ண போட்டாங்க. இப்போ ஆஃபீஸு ஸ்டாப் ஆட்டே நான் பொதுநிலை நற்பணிக்குழுவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன்.
உங்களுடைய வாழ்க்கையை அனுபவத்தை சொன்னீங்க, அப்புறம் உங்களுடைய முதல்ல பணிக்குழு உங்களுடைய ஈடுபாடை சொன்னீங்க. இந்த பெண்கள் எந்த துறைகள்ல அதிகம் ஈடுபாடு காட்டணும்னு நினைக்கிறீங்க?
பெண்கள் வந்து எல்லா துறையிலையும் ஈடுபாடோட இருந்தா என்னை பொறுத்தளவுல நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பொதுநிலையினர் பணிக்குழுவிலையும் பெண்கள் ஈடுபாடு ரொம்ப குறைவு. அதே போல நம்ம பங்குகள்லையும் பங்குகள்லையும் இந்த ஒவ்வொரு சபைகளிலையும் பக்த சபைகள் இயக்கங்கள் எல்லாத்துலேயுமே இந்த பொம்பளைகள் கொஞ்சம் ஈடுபாடோட இருந்து பெண்கள் நம்ம செய்யக்கூடியது இறைமகன் இயேசு கிறிஸ்து விட்டு சென்ற பணி, அந்த பணியை நம்ம ஆர்வத்தோட செய்யணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறாமப்படாம விட்டு கொடுத்து ஒரு அன்போட பாசத்தோட அப்படி ஒவ்வொருவரும் நம்ம இந்த இறைமகன் இயேசுக்கு பணியை செய்யறோம் என்கிற இதுல எல்லா இதுலயுமே பங்குகள்லயும் சரி நம்ம மறைமாவட்ட அளவுலையும் சரி பெண்கள் ஈடுபட்டு செய்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆஹ் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு சமூகம் பொதுநிலையினர் பணிக்குழு பல பணிகளை செய்துகிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல சமூக மாற்றத்துல இந்த பொதுநிலையினர் பணிக்குழு எந்தெந்த விதங்கள்ல ஈடுபடுறாங்க?
பொதுநிலையினர் பணிக்குழு இப்ப ஈடுபடக்கூடியது அந்த தேர்தல் வரும்போது அதுல எல்லாருமே முழுமையா ஈடுபடுறாங்க. தேர்தல் ஒர்க்குகள் செய்யறது, பங்குகள்லையும் சரி, அரசியல்வாதிகள் அவங்க ஒவ்வொரு இதுலயும் சேர்ந்தோம் அப்படி நிறைய மக்கள் நல்லா ஈடுபடுறாங்க. அதுக்கும் எங்களுக்கு பயிற்சி தராங்க. பயிற்சி தந்துதான் அவங்க இந்த தேர்தல் வார நேரம் ஒர்க் பண்ண வைக்கிறாங்க. பின்ன பங்குகள்ல பங்கு பேரவை தேர்தல் நடத்துறது, நிர்வாகிகள் தேர்தலுக்கு பயிற்சி கொடுக்க போறது, மற்ற மாதிரி ஏதாவது பிரச்சனைகள்னா மறை மாவட்டத்திலேருந்து கூப்பிட்டா இந்த பங்குக்கு போகணும், இந்த பங்குல ஒரு பிரச்சனை அப்படி பேசணும்னா அதுக்கு போவாங்க. அப்படி பணிகள் நடந்துட்டே இருக்கு பொதுவா.
இந்த பரவலா வந்து பொதுநிலையினர்கள் வந்து பெரிய அரசியல் ஈடுபாடு இல்லைன்னா பெரிய சமூக மாற்றத்துல இதுல ரொம்ப குறைவா தானே இருக்கு.
ஆமா, குறைவாதான் இருக்கு. இப்ப அதுல ஈடுபடதான் அதுல சட்ட உதவி மையம்னு எல்லாமே ஆபீஸ்லயே இருக்குது. எல்லார்ட்டையுமே ஈடுபடதான். ஆனா மக்கள் முன்னெடுத்து வரமாட்டேங்கிறாங்க. இருக்கிற கொஞ்சம்
எதனால அதிக ஈடுபாடு இல்லைன்னா அதிக முன்னெடுத்து வராது காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
காரணம் என்னன்னு சொல்லனே தெரியல. நிறைய மக்கள் இப்ப ஈடுபாடு குறையுது பொதுநிலையினர் பணிக்குழுவுல.
இல்லைன்னா பொதுநிலையினர் தான் அரசியல் ஈடுபாடு ஈடுபாடு இல்லை சமூக மாற்ற ஈடுபாடு அவங்களுடைய பணிகள் அதிகம் தேவைப்படுது.
ஆமா,
இன்னைக்கு அவங்களுடைய அரசியல் ஈடுபாடு இல்லைன்னா சமூக மாற்ற பணிகள்ல ஈடுபாடு எல்லாம் வழிபாடுகளோட மட்டுமே இருந்தது.
வழிபாடுகள்
இந்த ஈடுபாடுகள் குறையிறதுக்கு காரணம் என்ன? அல்ல அதிகமா பெரிய ஆர்வம் காட்டாததுக்கு காரணம் என்ன?
அது பயிற்சிகள் கொடுத்து இதுல ஆர்வம் காட்டணும், நம்ம சமூக ஈடுபாட்டுல நம்ம முழு முயற்சி எடுக்கணும்னு பண்றாங்க. ஆனா அந்த தேர்தல் நேரத்துலதான் நல்லா முயற்சி பண்ணி செய்யறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே பின்மாறி தான் போறாங்க. ஆனா ஒருத்த உதவின்னு வந்தா அவங்கள கூட்டிட்டு போய் என்ன செய்யணுமோ செய்வாங்க. அந்த
பரவாயில்ல, இந்த நேரத்தை எங்களுக்கு ஒதுக்கி ஆஹ் பல காரியங்களை உங்களுடைய தனிப்பட்ட அனுபவங்களை பகிர்ந்திருக்கீங்க. விடியலை யூடியூப் நேரத்தில் சார்பில் மனமார்ந்த.
நன்றி.